ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து கொக்கு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு குளத்துல வீடியோ போட்டிருந்தோம். அப்போதைக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. என்னடான்னு போய் பார்த்தோம்னா நாய்க்குட்டிங்க வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. என்ன நாய்க்குட்டிங்க எங்கே கத்திக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா யாரோ வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப சின்ன குட்டிங்க, பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நம்ம போனதுமே நம்ம சுற்றி சுற்றி வந்துடுச்சு. நமக்கு பால் ஊற்றுவாங்க, எதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே உங்களுக்கு பால் ஊற்றலாம்னு சொல்லிட்டு நம்ம கடையில் போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து ஊற்றினோம். ரொம்ப பசியாக இருந்திருப்பாங்க போல். அந்த டப்பா பால் ஊற்றுற டப்பாவே தள்ளி விட்டுரும் போல். அந்தளவுக்கு 4 நாய்க்குட்டியும் தள்ளிட்டு அவ்வளோ வேகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப பசியில் இருந்திருப்பாங்க போல். ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஏன் இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நாய்க்குட்டிங்களை வந்து விட்டு போயிருக்காங்கன்னு தெரில. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஆள் நடமாட்டமே கிடையாது. யாராவது நம்மளை மாதிரி வந்து பாவம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பால் ஊற்றினா மட்டும்தான். அதெல்லாம் ரொம்ப சின்ன குட்டிங்க வேறு, எங்கேயும் சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லிட்டு தேடி போய் அந்த சாப்பாடு அதுக்கு தேவையான உணவை வந்து தேடிக்கிற அளவுக்கு கூட பெரிய குட்டிங்க கூட கிடையாது. ரொம்ப சின்ன குட்டிங்க, ஒரு 20 நாள் குட்டிங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பாவமாக இருந்துச்சு. யாராவது வீட்டில் இந்த மாதிரி நாய்க்குட்டிங்க இருந்துச்சு வளர்க்க முடியல அப்படின்னா யாருக்கா அடாப்ட் பண்ணி கொடுக்க பாருங்கள். இல்லையா ஆள் நடமாட்டம் இருக்க பகுதி, உணவு கிடைக்கக்கூடிய பகுதியாக பார்த்து அதுவும் கொஞ்சம் பெரிய நாய்க்குட்டியாக வந்ததுக்கப்புறம் கொண்டு வந்து விடுங்க. அதுவே அதுக்கான தேவையான உணவை தேடிக்கும். இல்லைனா யாராவது பார்த்து வந்து நாய்க்குட்டி தேவைப்படுறவங்க வந்து அவங்கள வந்து அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு புது வீடு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியில் வந்து இந்த மாதிரி சின்ன குட்டிங்களை விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் தூரம் கூட நடக்கக்கூட முடியாது. தத்தி தத்தி தான் நடக்கிறாங்க. பால் டப்பாவில் ஊற்றி வச்சோம்னா அதுக்கு குடிக்க கூட தெரில. ரொம்ப முழிஞ்சு முழிஞ்சு குடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பாவமாக இருக்குது.